ஹாய் ஜானு, வாங்க வாங்க. வணக்கம் ஜானு, என்ன பண்ற? சாப்பிட்டியம்மா? என்ன பண்றீங்க? நாங்கே சாப்பிட்டோம், இப்பதான் சாப்பிட்டுட்டு படுத்தாச்சு. ஜானு நீ சாப்பிட்டியா? என்ன பண்றீங்க அக்கா? தூங்கலையா? இல்லை ஜானுமா, நான் தூங்கலை, இப்பதான் படுத்தோமே. அருண் பாண்டி ஹாய் ஹாய், வாங்க வணக்கம். How are you? சாப்பிட்டேன் அக்கா. ஓகே ஜானு, டியூட்டிக்கு போனியா? அருண் பாண்டி நீ என்ன பண்ற? ஒர்க்கெல்லாம் எப்படி போகுது? அண்ணன் வந்துட்டாங்களா? இல்லை ஜானு, அவங்க வேலைக்கு போயிருக்காங்க, நாளைக்கு தான் வருவாங்க. அம்மா அந்த போர்வை எடுத்து போட்டு விடுமா மேல. இதோ கிடக்கல என் காலுக்கிட்ட. போயிட்டு வந்துட்டேன் அக்கா. ஓகே ஓகே ஜானுமா.
யார் மேலடியே?
ஓ எங்க மேலே தான் போட்டு விடாத பிரிச்சு.
நான் ஒரு போடு, நீ ஒரு போடு.
அது பாப்பாவுக்கு, இது எனக்கு. சரி சரி தூங்கு. என்ன மூஞ்சியை காணும்? அருண் பாண்டி பாப்பாவை தூங்க வச்சிட்டு இருக்கோம்ப்பா. லைட்டு எரிஞ்சா தூங்க மாட்டேங்குது. நானும் கொஞ்ச நாளா ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், தூங்க மாட்டேங்குது. அதனால தான் லைட் ஆஃப் பண்ணியாச்சு. நீங்க எப்படி இருக்கீங்க? அருண் பாண்டி சாப்பிட்டியா? அக்கா ஏன் எட்டரைக்கு லைவ் வரல? இல்லைம்மா, அது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, வர முடியல. அண்ணன் வேற டியூட்டிக்கு போகணுமா, அவங்களுக்கு சமைக்கிற டைமுக்கு போட முடியலடா. ஓகே பாய். என்ன அதுக்குள்ள பாய் சொல்லியாச்சு அருண் பாண்டி? இன்னைக்கு லைவே போடலை, அதனால தான் சரி கொஞ்ச நேரம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருக்கோம். வாங்க வாங்க. ஓகே அக்கா, என்ன சாப்பிட்ட ஜானு? ஹாய் ஹாய், வாங்க வாங்க, வணக்கம்.
ஐயோ ராம், வாங்க வாங்க ராம். அக்கா சொல்லுங்க ராம். ஜானு தோசை சாப்பிட்டேன்க்கா. சேம் டியூ சேம் டியூ. நானும் தோசை தான் சாப்பிட்டேன். ஏய் என்ன பாப்பா குளிருது தானே பாப்பா? ஆ எம்மா குளிர் குளிருது பாரேன். இத தூங்குதா பாரு, தூக்கம் வர மாட்டேங்குது கண்ணுக்கு. ராம் சாப்பிட்டியா ராம்? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ம் நானும் தோசை. அப்படியா? நம்ம எல்லாம் தோசை ஃபேமிலியோ? Okay okay Ram, super.
அந்த இவனுக்கு யாருக்கு முதலியாருக்கு என்னத்த தெரியுமா? எத்தனை வெங்காயம்
ஹாய், அஞ்சு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ராம் ஒரு லைக் பண்ணுங்க ராம், மறந்துடாதே.
சரியா? வெங்காயம் பத்து ரூபா தக்காளி.
மாமா எங்க அக்கா? மாமா டியூட்டிக்கு போயிட்டாங்க ராம், நாளைக்கு தான் வருவாங்க.
என்னாச்சு? போதாச்சு.
Oppo A five four love. Hi hi Oppo, வாங்க வணக்கம்.
நீ போட பெரிய புடவையா இருக்கு.
How are you?
ஆமாம்,
Nice.
இது
சரி.
புதுசாக வரீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோலாம் பாருங்கள். வீடியோ பிடிச்சதா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் ஒரு லைக் பண்ணுங்க.
இல்லையா?
நேம் கார்த்திகா? கார்த்திக், ஹா super super super.
முப்பது ரூபாச்சா?
Karthik, hi Karthik, வாங்க வணக்கம்.
ஏண்டா
How are you?
முப்பது ரூபாச்சா?
ஆ போ, நீ நீ பனியிலே தூங்கு.
நூற்றி ஆறு ரூபா காசு எழுதுறாங்க.
ஐயா, நீ வாய மூடு.
அக்கா பல்லு புடிங் பல்லு புடுங்கிட்டியா?
ஆ.
ஏன் என்னாச்சு? பாப்பாஸ் தூங்கலையா? தூங்கல ஜானு, என்னன்னு தெரியல, தூங்க மாட்டுதுங்க.
அந்த டாக்டர் வருமா?
கார்த்தி ப்ரோ எங்கேருந்து பேசுறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பல்லு புடுங்கிட்டேங்கிற, என்னாச்சு? பல்லு வலியா? ஹாய் வாங்க உறவுகளே வணக்கம். அதான் அதான் வாயில புண்ணுன்னு சொன்னேன்னு. வாயில புண்ணுன்னு சொன்னதான், அதுக்கு ஏன் பல்ல புடுங்குன? பல்லு வலியா? அண்ணா இல்லைன்னு தூங்கல போல. ஆமா ஜாலியா அவங்க கூட விளையாண்டுட்டு இருப்பாங்க, அவங்களும் போயிட்டாங்க. அது இல்லாம லைட் வேற எரிஞ்சிட்டு இருக்கா, அதனால பிள்ளைங்க தூங்கல, இனிமேல் தான் தூங்குவாங்க. ஏறா இந்த கதையை கேட்குற? நேற்று நைட்டு ஃபுல்லாக பல்லு வலி தாங்க முடியல எனக்கு. மூணு மூணு மணி ஆயிடுச்சு. எப்படா பல்லு வலி நிக்குன்னு பார்த்தா நிக்கவே இல்லைப்பா. அப்பா சொல்லுவாங்க தெரியுங்களா, ஒரு தலைவலியும் பல்லு வலியும் வந்தாதான்ப்பா தெரியும் அப்படின்னு. அது கரெக்டாக தான் இருக்கு.
Four,
இப்பயே லைட்டாக பல்லு வலிச்சிட்டு தான் இருக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
four, three, five, three, three, seven, eight, nine, ten, twelve, nine,
Janu பல்லு வலிக்கு டேப்லெட் போடலாமா? சரியா போயிருமா?
அது அது அப்படிதான் போடணுமா?
அக்கா சேம் டு you. உனக்கும் பல்லு பல்லு வலி தானா? எனக்கும் பல்லு வலி தான் ராமு. பல்லு வலி வந்து பல்லு வலிக்குது. புடுங்க போலான்னு பார்த்தா பயமா இருக்கு. என்ன செய்யுதுன்னே தெரியல.
கடையா அது?
ஆனா சரியான பல்லு வலி தாங்க முடியல.
கடை கடையா?
சொத்த பல்லு இருக்காக்கா? இல்ல ஜானு, அதெல்லாம் எதுவுமே இல்ல.
கொஞ்சம் காசு எனக்கு, காசு எனக்கு தெரியல.
உள்ளார மே பல்லு உள்ளார குழியா இருக்கு. சொத்த பல்லு கிடையாது, பூச்சி பல்லு தான். அதுக்கு தான் வலிக்குது.
Baby shark baby shark
புடுங்கிடுங்க, சரியாயிரும். அது எப்படின்னா மே பல்லுலாம் புடுங்க கூடாது ஜானு.
Daddy shark daddy
aux என்னது
daddy
ஓவாக்சினா?
daddy.
ஓவாக்சினா அது என்ன பேர் இது டேப்லெட்டு? ஷார்ட்ஸில் மெசேஜ் போடுங்க ராம், நான் பார்த்துக்கிறேன். வாங்கி முள்ளுங்க, உடனே சரியாயிடும். அப்படியா? அது என்னது அது டேப்லெட்? அது நீ சாப்பிட்டு பார்த்தியா அது மாதிரி ராமு? இப்போ நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லைப்பா. நல்லா தான் தூங்கிட்டேன். ஆனால் ஒரு பதினோரு மணி வரையும் தூங்கிட்டேன். பதினோரு மணிக்கு மேலே பார்க்குறேன் பல்லு கொட்டச்ச தாங்க முடியல. தலை ஃபுல்லாக வலிக்குது. இந்த பல்லு தான் வலிக்குதா இல்லை வாய் இருக்கிற எல்லா பல்லும் வலிக்குதாங்கிறே தெரியல நைட்டு. அந்த அளவுக்கு சரியான புடுங்காதீங்க ஜானு. ஒரு லூசு பல்லு கேப்பு போடுங்க. லூசு பல்லு கேப்பு போடுங்க. அப்படியா? அப்புறம் நீ மட்டும் புடுங்கிட்டேன்னு சொன்ன. ஆமாக்கா டேப்லெட் தான். அப்படியா? நீ ஷார்ட்ஸில் மெசேஜ் போடுறாம், நான் பார்த்துக்கிறேன். இப்போ எனக்கு ஒன்றும் புரியலை எனக்கு. என் வீட்டுக்காரங்கிட்ட நாளைக்கு சொல்கிறேன். ஜானு இருக்கியாம்மா? அக்கா பல்லு வலியில
என்ன பாட்டு பாடிட்டீங்க?
பல்லு வலியில ஒழுங்கா மெல்ல முடியல. அப்படி அப்படிதான் இருக்கும் பல்லு வலிச்சா. எனக்கு தெரியாது. ஆனா இப்பதான் பல்லு வலினாலே எனக்கு இப்பதானே தெரியுது என்னன்னு. பூச்சி பல்லே இருக்காதுப்பா. இப்ப கொஞ்ச நாளா ஸ்வீட்லாம் கொஞ்சம் அதிகமா சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அது இல்லாம நேத்து என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா, ஒரு பன்னு அது சுத்திரும் கிரீம் இருக்கும், உள்ளெல்லாம் கிரீம் இருக்காது. அது நேற்று ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்காக போனோமா நானும் மாமாவும். போகிறப்ப என்ன செஞ்சுட்டேன், அதை வாங்கி கொடுமாமா சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, இது என்ன பப்ஸா இது கையில் வச்சு சாப்பிட்ற அப்படின்னு அவங்க சொன்னாங்க. கடைசியில் அதை தின்னுட்டேன். அதை தின்னுட்டு வந்து தான் வீட்டில் பல்லுவலி வந்துடுச்சு. அவர் என்ன சொல்றாரு, நீ அந்த பப்ஸை திங்கும் போதே தெரியும்டி உனக்கு பல்லு வலி வரும் அப்படிங்கிறாரு அவரு.
என்னது ஒழுங்கா மெல்ல முடியாம முழுசா முழுங்குறேன். ஏராம் நீ வேற, உனக்கு இதுலயே தான் டவுட் இருக்கு. நான் என்னத்த சொல்ல. நீ இப்ப இடையில இப்ப காலைல ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தல்ல, இப்ப சாயந்தரமா அதுல நீ மெசேஜ் போட்டிருந்தல்ல, நீங்க எதுக்கு எல்லோ சாரி கட்டுனீங்க நல்லா இல்ல அப்படின்னு. அது எங்க வீட்டுக்காரங்க பாத்துட்டாங்க. பாத்துட்டு, ஏய் என் பொண்டாட்டிடா, நீ என்னடா இப்படி சொல்ற ராமு அப்படிங்கிறாரு. இதுதான் நான் சொன்னேன், மாமா அது என்னத்துக்கு சொன்னாங்கன்னு உனக்கு தெரியாது, அதுக்கப்புறம் என்னத்துக்கு நீ சொன்ன அப்படிங்கிறதையும் நான் அவங்ககிட்ட சொன்னேன். அதுக்கப்புறம் விட்டுட்டாங்க. ஜானு குட் நைட் அக்கா, தூக்கம் வருது. ஓகே ஜானுமா தூங்குடா, குட் நைட். நானே கொஞ்ச நேரம் தான் போடுவேன், அதுக்கப்புறம் நானும் தூங்கிடுவேன், எனக்கு தூக்கம் வருது. கிராம்பு கிராம்பு வச்சேன் பல்லுல, கிராம்பு வச்சு லைட்டா முன்னுக்கிட்டே அப்படியே படுத்துட்டேன். அந்த பல்லு அந்த வலிக்கிற பல்லு வச்சு. அதுக்கப்புறமா தான் பல்லு வலி குறைஞ்சிச்சு. அதே போல இப்ப வச்சுட்டு தான் தூங்கணும். அப்பா
என்ன பண்ற?
அக்கா பல்லு கேப்பு போடு போட்டுக்குங்க. ஓகே ராம், விசாரிக்கணும். நான் இன்னும் ஹாஸ்பிட்டல்லாம் நான் இன்னும் எதுவும் போகல, போனாதான் விசாரிக்கணும் என்ன பண்ணலாம் அப்படின்னு. ஆனா புடுங்க மட்டும் மாட்டேன், புடுங்கக்கூடாது. ஆனா பல்லு வந்து மேல் பல்லு, அதுவும் இல்லாம இந்த பனிக்காலத்துல புடுங்கக்கூடாது. புடுங்கினா நமக்கு தான் டேஞ்சர். அதனால பல்ல புடுங்காம வேற வழி ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் செஞ்சுட்டு வரணும். நீயும் பல்ல புடுங்காத. ரூட் கேனால் ட்ரீட்மெண்ட்டுக்கு மூவாயிரம், கேப்புக்கு மூவாயிரம். ஏன்னா ஆறு டு ஏழா? ஆறாயிரம் இல்லைன்னா ஏழாயிரம் ஆகும்னு சொல்றியா? இதே மாதிரி நீ பண்ணுனியா நீ ரூட் கேனால் ட்ரீட்மெண்ட்டும் ஒன்றும் கேப்பும் மூ மூவாயிரம் மூவாயிரம் ஆறாயிரம் ஆணுச்சா?
அதான் நான் பண்ணலான்னு தான் ராம் இருக்கேன். ஆனா இப்போதைக்கு எதுவும் பண்ற மாதிரியும் இல்லை. தேவைகள்லாம் அதிகமாக வந்துருச்சு. என்ன செய்யறதுன்னு தெரியல. இன்னும் நான் இன்னும் ரெண்டு நாளைக்கு அப்புறம் என் தம்பி ஒய்ஃபுக்கு வளைகாப்பு. அப்புறம் அதை விட்டு ஒரு நாளுக்கு அப்புறம் என்னோட நாத்தனாருக்கு வீட்டில் வந்து காதணி விழா, காது குத்து. இப்போ இதெல்லாம் நாங்கள் செய்யணும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். இப்போ தான் பண்ணிட்டு வந்தேன். கேப்புக்கு மண்டே போகணும். ஓ அப்படியா? Okay okay Ram. ஆகும் ஆகும் ஆகும். எங்கள் வீட்டுக்காரங்க சொன்னாங்க பத்தாயிரம் ஆகும் அப்படின்னாங்க. கே இது பல்லு பிரச்சனைனாலே பத்தாயிரம் ஆகும் அப்படின்னாங்க. பத்தாயிரரூபா அந்த பத்தாயிரம் இருந்தால் எங்கள் ரெண்டு தேவைக்கு ஏதாவது செய்வனே அப்படின்னு நினைக்க வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒன்று என் தம்பி ஒய்ஃபு, இன்னொன்று வந்து எங்கள் மாமாவோட அக்கா, என்னோட நாத்தனார். நீங்கள் தான் ஏன் அப்படி சொல்கிறீங்க? அதுக்காக என்ன பண்ணுறது ராம்? ஐயோ வேண்டாம் வேண்டாம். ஆனால் இது இப்படி போடுறதே எனக்கு ஒரு மாதிரியா கஷ்டமா கஷ்டமா இல்லை, ஒரு மாதிரியா இருக்குது. யூடியூப்ல வந்து இந்த பேடு கமெண்ட்லாம் வரப்பயே மனசு கஷ்டமா இருக்கு. அதுக்கு என்ன பண்றது? Thank you Ram, ரொம்ப நன்றி. ஆமா அது என்னமோ உண்மைதான். அப்படிலாம் வீடியோ போட்டா கம்மியாக தான் இருக்கும் வியூஸ். அதான் கம்மியா இருக்கு. கவலைப்படாதீங்க அக்கா. ஆமா ராம், சுத்தி சுத்தி மண்டே தலையை சுத்தி தேவையா இருக்கு. என்ன செய்யறதுன்னு தெரியல. சரி உங்க வீட்ல என்ன தோசையா? சாப்பிட்டியா? எத்தனை தோசை சாப்பிட்ட? நான் அங்க நான் ஒரு மூணு தோசை மாமா சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. மாமாக்கு தோசை ஊத்தி குடுத்துட்டு சட்னி வச்சேன். நேத்து காலையில வச்சது இந்த இது கோவக்காய் பொரியல்லாம் இருந்துச்சா, அதெல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு அவங்க போயிட்டாங்க. அப்புறம் நான் ரெண்டு தோசை சாப்பிட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் முட்டை குழம்பு ஊத்தி சாப்பிட்டேன்.
என்னை எங்கள் வீட்டுக்காரங்க வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க ராம், பார்த்துட்டே இருப்பாங்க நான் எப்படி வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத பார்த்துட்டே இருப்பாங்க. ஏதாச்சும் ஒன்று குறை அப்படின்னா கண்டிப்பாக ஃபோன் வரும், திட்டு விழும். நான் அந்த மாதிரி போட மாட்டேன், சொல்கிறேன். ஆஹா அபிநய பாலாஜி, உன்னை தான் லைவுக்கு ரொம்ப எதிர்பார்த்தேன். உனக்காக ஒரு ரீ ஷார்ட்ஸே போடலான்னு பார்த்தேன். என்ன தெரியுமா, நீ வந்து என்னோட ஷார்ட்ஸில் நான் என்னோட மூஞ்ச பார்த்தாலும் ச்சீ என்ன மூஞ்சி அப்படின்னு மெசேஜ் போடுவீங்க. இல்லைனா வேற ஏதாவது ஒன்றுனா ஏதாவது ஒன்று பண்ணுவீங்கன்னு வச்சுங்களேன். ஆனால் அவ்வளோ பேடாலாம் பேச மாட்டீங்க, ஆனால் ஏதோ கலாய்க்கிற மாதிரி பேசுவீங்க. அது எனக்கு தப்பாக தெரியல. சரி அது பண்ணால் பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு நான் இருந்தேன். நேற்று வந்து நான் இந்த நெல் போடுற மாதிரி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதை நீங்கள் பார்த்துட்டு என்ன போட்டிருக்கீங்கன்னா இச்சின்னு போட்டிருக்கீங்க. ஆ சாப்பாடு இல்லாமல் நீ உயிர் வாழ்விய, நீ இச்சின்னு சொல்லியிருக்க. எதுக்காக அந்த மாதிரி சொன்னீங்க நீங்கள்? எனக்கு ரொம்பவுமே மனசு கஷ்டமாக போச்சு. நீங்கள் பாலாஜி பேசுகிறீங்களா அபிநயா பேசுகிறீங்களா? உங்களை நான் ரொம்பவுமே எதிர்பார்த்துட்டு தான் இருந்தேன். இல்லைக்கா ஒழுங்காக ரீல்ஸு போடுங்க. அப்போ ஒழுங்காக தான் ரீல்ஸு போடுறாங்க, அப்போ என்ன ஒழுங்காக போடாமல் எப்படி போடுறாங்க? ஆ நீ பார்க்க முடிஞ்சால் பாரு, இல்லைன்னா எப்போதும் போல் காமெடி பண்ணுற மாதிரி உன் மூஞ்ச பாரு, சீ நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போ. அதுக்காக வந்து நெல் நம்ம நாட்டோட முதுகெலும்பே விவசாயம் தான் சொல்லுவாங்க. அதுக்கு போய் நீ இச்சின்னு போட்டிருக்கே, அது எப்படி? ஆ என்ன கிளியராக இருக்கு, கிளாரா இருக்கு. என்னது? ஐயோ கடவுளே கடவுளே, நீ எந்த ஊரு நீ பாலாஜி சொல்லு, நீ எந்த ஊருன்னு சொல்லுப்பா. உங்க வீட்டில் சாப்பாடெல்லாம் எப்படி வெய்ய எப்படி எப்படி சமைக்கலாம் சமைக்கிறதெல்லாம் சாப்பாடு அரிசியில தானே செய்வாங்க. அப்போ அந்த வீடியோ பார்த்துப்புட்டு நீ என்னன்னா சீன்னு சொல்றீங்க எப்படி? துபாயா? துபாயில சோறு திங்க மாட்டியா? ம் நீ தான் துபாயில இருக்க, உன் ஃபேமிலிலாம் எங்க இருக்காங்க? ஹாய் பிரதர், வாங்க வணக்கம். நல்லா இருக்கோம் பிரதர். சாப்பிட்டோம் சாப்பிட்டோம் தோசை. லைக் பண்ணீங்களா? ரொம்ப நன்றி. அடுப்புல சமைக்கிறோம். ஆ ஆமா, எல்லாரும் அடுப்புல தான் சமைப்பாங்க. அடுப்புல என்னத்தை வச்சு சமைக்கிற? அரிசி போட்டு தானே சா சாதம் வடிக்கிறாங்க. ஆ இச்சின்னு எப்படி மெசேஜ் போட்ட நீ? நீ போட்ட நீ இன்னொரு ரெண்டு மெசேஜ் ரெண்டு ரீல்ஸ் போட்டல, அதுக்கு வந்து சொல்லலாம் இச்சி என்ன வீடியோ இது அப்படின்னு. போய் போய் விவசாயத்துல பேசின வீடியோவுக்கு போய் இச்சி போட்டிருக்கேன். எனக்கு மனசே கஷ்டமா போச்சு.
டிஎஸ்கே பிரதர் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? அடுப்புல சமைக்கிறோமா? ஐயோ கடவுளே. அப்பா என்ன இப்படி பண்ணி போயுது சாமி.
என்ன சொல்றீங்க?
பேசி பேசி பல்லு வலி கம்மியா இருக்கிற பல்லு வலியும் அதிகமாயிரும் போல இருக்கு. என்னத்த பண்றதுன்னு தெரியல. போய் கிராம்பை தான் வாயில் போடணும்.
அடி நீனு
அதெல்லாம் நல்லா தான் இருக்கு.
ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லு,
நீங்க சூப்பராக தான் சூப்பர். அதான் லைக் போட்டேன்.
வேகமா சொல்ல மாட்டேங்கிற.
நீ லைக் போட்டதான் அது. அப்போ வந்து உனக்கு நெல்லுல போட்ட விவசாயம் நல்லா இல்லையா? ஆ சாப்பிட்டாச்சா?
நான் ஒத்துக்கிறேன்.
நாங்கள் சாப்பிட்டோம் சாப்பாடு. நான் உனக்காகவே ரீ ஒரு ரீல்ஸே போடலான்னு பார்த்தேன்ப்பா. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. சரி விடு, இதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் பேசாத. எப்போதும் மாதிரி காமெடி பேசுற மாதிரி பேசு. ஏய் பாப்பா, மித்ரா பொண்ணு, போர்வை பொத்துக்கிட்டியாடா? பாப்பா போர்வை பொத்துருக்கியா?
ம், இல்ல.
குழுதுரா சாமி போர்வை பொத்துக்கா, இந்த பெரிய போர்வை பொத்துக்க. கவலைப்படா படாத அக்கா, ரீல்ஸ் போடுங்க ரீல்ஸ் போடுங்க. வா, அதான் ரீல்ஸ் தான் போட்டிருக்கோமே, அப்புறம் எங்க ரீல்ஸை போட சொல்ற மறுபடியும் மறுபடியும்? துபாய் துபாய் அம்மணி ஃபர்ஸ்ட் கிராம்பு எடுத்து வரேன், ஓடி போய். இல்லைன்னா ஒன்றும் சரிப்பட்டு வராது போல இருக்கு. அப்புறம் பூச்சி போல வச்சுக்கிட்டு நைட்டு ஃபுல்லாக தூங்காம தான் இருக்கணும். அப்பா குளிருது, ஃபேனை வேற போட்டு விட்ருக்குடி, குளிர் தாங்க முடியல. ச்சீ. ஏழு நான் பொண்ணு, நீ பொண்ணா? அதனாலதான் அரிசியோட அருமை என்னன்னு தெரியலன்னு நினைக்கிறேன். பொண்ணு டீ கடை பண்ணு.
ம். ஹாய் ராம், இருக்கியா ராம்? ஐயோ ராமே காணோம். ராம் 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 மாமா டெரர் போலயே. ஆமா ரொம்ப டெரர் தான் ராம். டெரர்லாம் கிடையாது, சொல்லுவாங்க இது தப்புனா தப்புங்குவாங்க, அவ்வளோதான். ஓ ஒழுங்கா மெல்ல முடியாம ஒரு ஒரு சைடா சாஞ்சி பன்னெண்டாவது தோசை சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஓஹோ சூப்பர் சூப்பர். ஆமாடி. ஹாய் இயற்கை தமிழன், வாங்க வாங்க. தம்பி எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? அக்கா வாய்ஸ் ஒரு மாதிரியா இருக்கும், பழிச்சு காமிச்சிட்டு போயிடாத. பல்லு வலி தாங்க முடியல, அதனால கிராம்பு வச்சிருக்கோம் பல்லுல. இயற்கை சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் அக்கா. நீங்க? ஆ சாப்பிட்டேன்ப்பா. தோசை. ஒரு ஒரு வாரமே பல்லு வலி இருக்குப்பா, அதனாலதான். என்ன சாப்பிட்ட? அம்மா நல்லா இருக்காங்களா? தூங்குறாங்கப்பா. சின்ன பிள்ளை தூங்கிடுச்சு, பெரிய பிள்ளை தூங்கலன்னா. நீ எப்படி இருக்க? காலேஜ் எல்லாம் போறியா? நல்லா படிக்கிறியா? நல்லா படி.
அப்பாடி. சப்பாத்தி அக்கா, அம்மா நல்லா இருக்காங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? Super super. நாங்கள் தோசை. நல்லா இருக்கோம்ப்பா, எல்லாரும் நல்லா இருக்கோம். காலேஜ் நல்லா போகுதுக்கா. சூப்பர். இயற்கை நல்லா படிக்கணும்.